ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம ராஜா பீமான்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். naresh sampath இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. இதில் Aarav, Yashika Anand, Yogi Babu, Nassar, K S ரவிக்குமார்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ரிவ்யூவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்ப்போம் வாங்க. இந்த படத்தோட டைரக்டர் யானையை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எழுநூறு யானைகளோட ஃபோட்டோவை பார்த்தாராம். கடைசியா பாலக்காடுல இருக்கிற பத்ரான்ற யானையை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த யானையோட ட்ரெயினர் மலையாளி. ஆரவ்க்கு மலையாளம் தெரிஞ்சனால தானும் அந்த யானை கிட்ட நல்லா பேசுவேன்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஷூட்டிங்கை தாய்லாந்துல எடுத்திருக்காங்க. அப்போ வேற ஒரு யானையோட நடிக்க வேண்டியதா இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. போஸ்டரை பார்த்ததுமே நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இது ஒரு யானையோட கதைன்னு. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ராஜாவா நடிச்சிருக்கிற ஆரவ் அவரோட சின்ன வயசுல தன்னோட ஸ்கூலுக்கு பக்கத்துல வந்த ஒரு யானையை ஃப்ரெண்டா பிடிச்சுக்கிறாரு. இந்த யானையோட பேரு தான் பீமா. ஆரம்பத்துல இந்த யானை கொஞ்சம் வலியில இருந்திருக்கும். ராஜா இதை கவனமா பாத்துக்கிறதுனால போக போக இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. ராஜா பெரியவனா வளர்ந்ததுக்கு அப்புறம் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் கமிட்டிக்கு அன்அஃபிஷியலா இவர் நிறைய ஹெல்ப் பண்றாரு. அதனால யானையை இல்லீகலா கொன்னுடுறவங்களை பிடிச்சு அடிக்கிறதுல ரொம்ப திறமையானவரா இருக்காரு. இப்படி ஸ்மூதா போயிட்டு இருக்கிற இவரோட லைஃப்ல ஒரு பெரிய பிரச்சனை வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மினிஸ்டரா இருக்கிற கே எஸ் ரவிக்குமார் தமிழ்நாடோட சிஎம்மா ஆகிறதுக்கு ஆசைப்படுறாரு. அப்பதான் ஒரு ஜோசியர் குறிப்பிட்ட ஒரு யானையை பலி கொடுத்தா இவர் சிஎம் ஆகிடலாம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ரவிக்குமாரும் ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் அதுக்கப்புறம் இல்லீகலா மிருகங்களை சுடுற ஆட்களோட சேர்ந்து ராஜாவோட யானையை மயக்கடிச்சு அதை கடத்திட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் ராஜாக்கு தெரிய வரவே தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்கு வராரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. இந்த படத்தோட முழு ஃபோக்கஸும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கும் யானைக்கும் இருக்கிற பாச பிணைப்பை தான் காட்டுறாங்க. ராஜாக்கும் பீமாக்கும் இருக்கிற பந்தம் ரொம்பவே ஜென்யூனா இருந்தது. நம்ம யானை இருக்கிற படங்கள் எத்தனையோ பார்த்துருக்கோம். என்னதான் அதுங்களுக்கு அஞ்சறிவா இருந்தாலும் பாசத்தை அள்ளி கொடுக்கிற ஒரு ஜீவராசின்னு புரிய வைக்கிற மாதிரி இந்த படம் ரொம்ப எமோஷ்னலா அமைஞ்சிருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த கதை ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் வர காதல் ஒரு பக்கம், அரசியல்வாதி ஓட கெட்ட செயல்கள் ஒரு பக்கம்னு ரொம்ப விறுவிறுப்பா போறத நம்மளால தெளிவா பார்க்க முடியும். ஸ்லோ மோஷன்ல நடக்கிற ஃபைட் சீன்ல இருந்து ரொமான்ஸ் வரைக்கும் ஒரு பக்காவான கமர்ஷியல் படமாவும் இதை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஆரவோட நடிப்பு ரொம்ப யதார்த்தமானதா, அதே சமயம் யானையோட இருக்கும்போது ஜென்யூனான எமோஷன்ஸை வெளிக்கொண்டு வர்றது, தன்னோட ஃப்ரெண்டை காப்பாற்ற போகும்போதும் சரி, இல்லை வில்லன்களை அடிக்கும்போது வர கோவம்னு எல்லாமே ரொம்ப அருமையாக பேலன்ஸ் பண்ணி நடிச்சிருக்காரு. இவர் நடித்த படங்கள் ரொம்ப கம்மி தான், இருந்தாலும் இவர் நடிச்சதுல இந்த படம் அருமையாக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும்.
கே எஸ் ரவிக்குமார் ஒரு மினிஸ்டரா இருந்தும் தன்னோட செயல் மேல நம்பிக்கை வைக்காம ஜோசியத்துல கண்மூ கண்மூடித்தனமா நம்பிக்கை வச்சிருக்கிற ஒருத்தரா இருக்காரு. இவரோட நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருந்ததுன்னு தான் சொல்லியாகணும். யோகி பாபுவோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தாலும் இவரோட காமெடி போர்ஷன்ஸ் ரசிக்க வைக்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது. ஓவியா இந்த படத்துல எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. இவங்க போர்ஷன்ஸும் நல்லா இருந்தது. அதோட இந்த படத்துல நடிச்சிருக்கிற மற்ற ஆக்டர்ஸ் எல்லாரும் அவங்க ரோலை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே நடிச்சிருக்காங்க. சைமன் கேக்கிங்கோட மியூசிக், அவரோட சாங்ஸ், அவரோட பிஜிஎம் இந்த படத்துக்கு சூப்பராக செட் ஆயிருந்தது. மொத்தத்தில் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான திரைப்படம் தான் இது. கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.